வணக்கம். இன்று 30 5வது மாதம் 2025. Swami Tharumalingam Arutperumjothi அகவலில் உள்ள வரிகளுக்கு விளக்கம் தருகின்றேன். இந்த Arutperumjothi அகவல் இன்னைக்கு 33, 34, 35, 36, 37, 38, 39, 40, 41, 42, 43, 44. இந்த பாடல்களிலே பெருமான் 6 அந்தங்களின் வாழ்க்கையை பற்றி பேசுகின்றார். அதாவது 6 அந்தம் என்பது சித்தாந்தம், வேதாந்தம், போதாந்தம், யோகாந்தம், கலாந்தம், நாதாந்தம். மீண்டும் சொல்றேன், வேதாந்தம், சித்தாந்தம், நாதாந்தம், போதாந்தம், யோகாந்தம், கலாந்தம். இந்த 6 அந்தங்கள் வழியே ஏற்கனவே மற்ற மற்ற உலகங்களெல்லாம் அடைந்திருப்பதற்கு சித்தாந்தத்தில் பதிகள் பல கோடி, வேதாந்தத்தில் பதிகள் பல கோடி, நாதாந்தத்தில் பதிகள் பல கோடி, கலாந்தத்தில் பதிகள் பல கோடி என்று அருள் விளக்க மாலையில் உள்ள பாடலில் அவர் சொல்லியிருக்கிறார். அதுபோல் இந்த அருட்பெரும் ஜோதி என் ஆண்டவர் என்ற ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, 32வது அதிகாரத்தில் 489வது பாடல், 490வது பாடல், 491வது பாடல், அப்புறம் 492, 493, 494. ஆக இந்த பாடல்களிலும் 6 அந்த வாழ்க்கையை பற்றி பெருமான் பேசியிருக்கின்றார். அதனுடைய சுருக்கமாக இங்கே இந்த அகவலிலே இங்கே எப்படி இயம்புகின்றார், அந்த 6 அந்த வாழ்க்கையையும் அனித்திய வாழ்க்கை தான். ஆனால் அதையும் கடந்த இந்த 6 அந்த வாழ்க்கைகளும் சேர்ந்து ஒருங்கிணைந்து பெறுகின்ற ஒரு வாழ்வு சுத்த சமரச சன்மார்க்கத்தில் கிடைக்கும். அது அவருக்கு கிடைத்தது என்பதற்காக இந்த பாடல்கள் சாட்சியாகவும் இருக்குது. அவர் அந்த 6 அந்த வாழ்க்கையையும் பெற்று வாழ்கின்றார் என்பதற்கு இந்த அருட்பெரும் ஜோதியின் ஆண்டவர் என்ற அதிகாரத்தில் சற்று முன்பு சொல்லப்பட்ட நம்பர் பாடல்களிலே விரிவாக படிக்கும்போது அதை நாம் காக்கலாம். இங்கே சுருக்கமாக நான் சொல்வதனால் அதை நீங்கள் புரிந்து கொள்வதற்காக இந்த பாடல்களை நான் உங்களுக்கு எடுத்து காட்டினேன். ஓகே, இப்போ 33, 34.
தூய காலாந்த சுகத்தரு வெளியெனும் ஆய சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி. இது கலாந்த நிலையை பற்றி சொல்லுகின்ற ஒரு நிலை. கலைகளை கொண்டு, கலா அப்படின்னா கலை, அந்தந்த காலகட்டத்துக்கு எந்தெந்த கலை இருந்ததோ, ஏன்னா கலைகளோர் அனந்தம் நிலைகளோர் அனந்தம் என்றும் வள்ளல் பெருமான் பாடியிருக்கின்றார். அப்ப இந்த சன்மார்க்கத்துக்குரிய கலை வந்து 19ஆம் நூற்றாண்டில் தான் அவருக்கு வந்து காரியப்பட்டது. அதற்கு முன்பு பல கலைகளெல்லாம் இருந்திருக்குது. அந்தம் என்றால் முடிவு, கலா அப்படின்பது கலையினுடைய அந்தம். ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஒவ்வொரு கலைகளினுடைய இயக்கம் இருந்திருக்குது. அது அது அந்தந்த உலகத்துக்குரிய வாழ்க்கையை அமைத்து கொடுத்திருக்குது. ஆனால் இப்பொழுது தூய கலாந்தம் சொல்ற தூய கலை, சுத்த நடம் சொல்றோம், அது சுத்த வெளி சுத்த ஜோதி என்று சொல்வது போல இங்கே தூய கலாந்தம் அது தரக்கூடிய வெளி சுகம் தரும் வெளி, உயர்ந்த சுகம், நிலைத்து நிற்கின்ற சுகத்தை தருகின்ற வெளியாக இந்த சிற்சபை விளங்குகின்றது என்று குறிப்பிடுகிறார். சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதியாக சிற்சபையில் சுகத்தை தருகின்ற வெளியாக இந்த தூய கலாந்தம் நம்மை இட்டுச் செல்லும் என்று குறிப்பிடுகின்றார். அதுபோல ஞான யோகாந்தம், ஞான யோகம், ஞான யோகத்தின் முடிவானது. ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு அறிவு நிலை ஞானமாக கருதப்பட்டிருந்திருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பராபரை என்பது 10 அறிவு, அதுவும் ஒரு ஞான நிலை தான். அதுக்கு ஒரு சில யோகங்கள்லாம் உண்டு. ஸோ அந்த யோகத்தின் நடனம் கொண்டு அந்த வெளியை அடைந்தவர்கள் அச்சமின்றி மரண பயமின்றி விளங்குகின்ற சபையாக அந்த அருட்பெரும் ஜோதி சபை விளங்குகின்றது என்று குறிப்பிடுகின்றார். ஞான யோகாந்த நடத்திரு, நட அப்படின்பது நடனம், அங்கே இருக்கின்ற அந்த சாஃப்ட்வேர் சிஸ்டம், திருவெளி, திரு என்பது இங்கே சிறப்பை குறிக்கும், சிறந்த வெளியில் ஐயமில்லாத பயமில்லாத சிற்சபை. இப்போ நம்மளுடைய மனதுக்கெல்லாம் ஆணி உண்டு, ஆணி உண்டுன்னா பயம் உண்டு. அது பயமில்லாத சிற்சபையாக அருட்பெரும் ஜோதி விளங்குகின்றது என்று குறிப்பிடுகின்றார். அடுத்து விமல போதாந்தமாம் மெய்ப்பொருள் வெளியெனும். இப்போ போதாந்தம், போதம் என்றால் அறிவு, அறிவின் அந்தம். அந்தந்த காலகட்டத்துக்கு ஒவ்வொரு அறிவு காரியப்பட்டிருக்குது. வள்ளலாருக்கு முன்பு 10 அறிவு காரியப்பட்டிருக்குது. சமய மதவாளிகளுக்கு 7 அறிவு 8 அறிவு இப்படி காரியப்பட்டிருக்குது. இப்போ வள்ளலாருக்கு 10ஐயும் கடந்த 12வது அறிவு காரியப்பட்டிருக்குது. விமல அப்படின்னா மலம் அற்ற அப்படின்னு அர்த்தம். அப்ப விமல போதாந்தமா அப்படின்னா சுத்த மலமற்ற கலப்பற்ற சுத்த போதாந்தம், சுத்த அறிவு. மெய்ப்பொருள் வெளியெனும் அமல சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி. மெய்ப்பொருளாகவும் விளங்குகின்ற வெளியாக அருட்பெரும் ஜோதி விளங்குகின்றது. இங்கே அமலம் என்பதும் மலம் அற்ற சிற்சபை. அது ரொம்ப சுத்த ஒளியாக, சுத்த வெளியாக, சுத்த சபையாக அது விளங்குகின்றது தான் அருட்பெரும் ஜோதி அப்படின்று இந்த பாடலில் அவர் குறிப்பிடுகின்றார். அடுத்து பெரிய நாதாந்த பெருநிலை வெளியெனும் அரிய சிற்றம்பலத்து அருட்பெரும் ஜோதி. இப்ப நாதத்தை பற்றி நமக்கு வள்ளலாருக்கு முன்பே நாத உலகங்களை எல்லாம் பேசியிருக்கிறாங்க நம்மளுடைய அறிஞர்கள். இப்ப நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்று பராபரை நாதத்தை குறிப்பிட்டார்கள். இங்கே அந்த பராபரை நாதத்தையும் கடந்து இன்னொரு பெரிய நாதாந்த உலகம் இருக்கின்றது. அதனால்தான் பெரிய நாதாந்த பெருநிலை, பெரும் ஜோதின்னு சொல்லுவது போல, பெருங்கருணை என்று சொல்லுவது போல, இது பெரிய நாதமாக விளங்குகின்ற பெருநிலை வெளியெனும். பெருநிலை என்பது சமரச சன்மார்க்க வெளியை குறிப்பிடுகின்றார். அரிய சிற்றம்பலத்து அருட்பெருங்க, அரிய திருச்சிற்றம்பலமாக விளங்குகின்றது. சிற்றம்பலம் என்பது சிறிய நுண்ணிய அம்பலம், நுண்ணிய வெளி. அரிய அப்படின்பது அரிதான, பிறருக்கு கிடைக்காத அரிய சிற்றம்பலமாக இருக்கின்றது. இந்த இடத்துல சிற்றம்பலம் என்ற சொல்லை வள்ளலாருக்கு முன்பும் சமய சான்றோர்கள், மத சான்றோர்கள் எல்லாம் பேசியிருக்கிறார்கள். வள்ளலார் சொல்லுகின்ற சிற்றம்பலம் முற்றிலும் சன்மார்க்க நிலைக்குட்பட்ட சிற்றம்பலம். ஒன்று அழியும் தன்மை உண்டது, மற்றொன்று அழியாத சிற்றம்பலம் என்று குறிப்பிடப்படுகிறது. அடுத்து சுத்த வேதாந்த துரியமேல் வெளியனும் அத்தகு சிற்சபை அருட்பெரும் ஜோதி என்கிறார். இப்ப வேதாந்தம், வேதத்தின் அந்தம். இப்ப இந்த 6ஆம் திருமுறை வேதம் நமக்கு 200 ஆண்டுகளுக்கு முன்பு தான் நமக்கு கிடைத்தது. இன்னும் பல பேருக்கு இந்த வேதம் ஒன்று இருக்குன்னே தெரியாது. சுத்த வேதாந்தமாக இதை குறிப்பின்றார். துரிய மேல் வெளி என்னும், துரியம் என்பது ஒவ்வொரு வெளிகளுக்கும் துரியம் உண்டு. அப்ப துரிய மேல் வெளி அப்படின்பது மற்ற சிவதுரியத்தை எல்லாம் கடந்து இருக்கின்ற ஒரு மேலான வெளி.
இந்த சன்மார்க்க வெளி பற்றி இதுவரையில் யாரும் பேசப்படாத ஒரு நிலை. அதான் ஏறா நிலைமிசை என்று குறிப்பிடுவார். பேசப்படாத ஒரு நிலை அப்படின்ட்டு. அந்த துரிய மேல் வெளி என்னும் அத்தகு சிற்சபை, அது சிற்சபையாகவும் விளங்குகின்றது அருட்பெரும் ஜோதி. இந்த அருட்பெரும் ஜோதி எங்கே இருக்குது, எங்கே இருக்குதுன்னு பார்த்தா எல்லாம் இந்த சிற்சபை. அதனால தான் சிற்சபையும் பொற்சபையும் சொந்தமெனதாச்சு சித்தர்களும் முத்தர்களும் பேசுவதன் பேச்சுன்னு கூட சொல்வார். ஆக அது சுத்த வேதாந்தமாகவும் விளங்குகின்றது. அப்படி விளங்குகின்ற ஒரு சபை தான் அருட்பெரும் ஜோதினர். அதே போல சுத்த சித்தாந்த சுகப்பெருவெளியனும் அத்தனை சிற்சபை அருட்பெரும் ஜோதினர். சுத்த சித்தாந்தம், சைவ சித்தாந்தம் என்பது பராபரையைச் சேர்ந்தது. சுத்த சித்தாந்தம் என்பது சன்மார்க்கத்தைச் சேர்ந்தது. சற்று முன்பு சொல்லப்பட்ட 6 அந்தங்களும் அது சுத்த சன்மார்க்கத்தை வெளிக்குட்பட்ட ஒரு வாழ்வை தருகின்றது. அதனால்தான் இங்கே வந்து வள்ளலார் அதை சுத்த சித்தாந்த சுகப்பெருவெளியினும், சுகம் என்பது மிகுதியான, அது வந்து நம்மளால் அதை சொல்ல முடியாது வார்த்தையினால், அதை அனுபவித்து அறியக்கூடிய ஒரு அனுபவம். அந்த வெளி பெரும் சுகத்தை தருகின்ற வெளியாக இருக்கின்றது. அத்தனி சிற்சபை, அப்படி தனியாக இருக்கின்ற ஒரு சிற்சபை விளங்குகின்றது அருட்பெரும் ஜோதி அப்படின்று இந்த பாடலில் நமக்கு தெரியப்படுது. ஆக மொத்தம் இந்த 6 அந்த வாழ்க்கையையும் கொண்டதாக சமரச சன்மார்க்க உலக வாழ்க்கை அமைந்திருக்கின்றது. அப்ப ஏற்கனவே வள்ளலாருக்கு முன்பு சொல்லப்பட்ட அந்த 6 அந்தங்களும் நம்மளுடைய திருமந்திரத்திலும் இருக்குது. ஆனால் அது அந்த வெளி வந்து காலத்தால் நிலையில்லாமல் போய்விடும். அப்போ அந்த 6 அந்த வாழ்க்கைக்கும் அவங்களுக்கு உட்பட்டது இல்லாமல் அது அழிந்து போய்விடும். அப்போ நித்தியமாக இருக்கின்ற அந்த 6 அந்த வாழ்க்கையும் எனக்கு கிடைத்ததாக பெருமான் வந்து சொல்லியிருக்கிறத நீங்கள் போய் இந்த அருட்பெரும் ஜோதியின் ஆண்டவர் என்ற தலைப்பில் உள்ள பாடல் 3, பாடல் 4, பாடல் 5, பாடல் 6, பாடல் 7, பாடல் 8 இதிலெல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னாக்க அந்த பாடல்களெல்லாம் பெருமான் வந்து சொல்லியிருப்பார். அதாவது ஆதியும் மூன்றாவது பாடல்கள் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆதியும் கண்டுகொண்ட அழியா வாழ்க்கை இன்புற சுத்த வேதாந்த ஆனந்த வீதியில் ஆடச் செய்தீரே அருட்பெரும் ஜோதி என் ஆண்டவர் நீரே என்று மூன்றாவது பாடல் இருக்கும்.
அடுத்து சுத்த சித்தாந்த அற்புத வீதியில் ஆடச் செய்தீரே அருட்பெரும் ஜோதி என் ஆண்டவர் நீரே அப்படின்னு சொல்வார். அடுத்து சுத்த நாதாந்த அத்திரு வீதியில் ஆடச் செய்தீரே அருட்பெரும் ஜோதி என் ஆண்டவர் நீரே அப்படின்வார். அடுத்து சுத்த போதாந்த அத்தனி வீதியில் ஆடச் செய்தீரே அருட்பெரும் ஜோதி என் ஆண்டவர் நீரே. நன்னி யோகாந்த அருந்தவ வீதியில் ஆடச் செய்தீரே அருட்பெரும் ஜோதி என் ஆண்டவர் நீரே. இறுதியாக எல்லாம் தந்து சுத்த கலாந்த அதிகார வீதியில் ஆடச் செய்தீரே அருட்பெரும் ஜோதி என் ஆண்டவர் நீரே அப்படின்னு இந்த 6 அந்த வாழ்க்கையை வள்ளல் பெருமானுக்கு கை கூடியது. அதை தான் இந்த அகவல்ல பாடல்களிலே சுத்த விஞ்ஞான சுகோதய வெளியனும் அத்துவித சபை அருட்பெரும் ஜோதி என்றும், தூய கலாந்த சுகந்தரு வெளியனும் ஆய சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி, ஞான யோகாந்த நடத்திருவெளியனும் ஆணையில் சிற்சபை அருட்பெரும் ஜோதி, விமல போதாந்தமா மெய்ப்பொருள் வெளியனும் அமல சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி என்றும், பெரிய நாதாந்த பெருநிலை வெளியனும் அரிய சிற்றம்பலத்து அருட்பெரும் ஜோதி, சுத்த வேதாந்த துரியமேல் வெளியனும் அத்தகு சிற்சபை அருட்பெரும் ஜோதி, சித்த சித்தாந்த சுகப்பெரு வெளியனும் அத்தனை சிற்சபை அருட்பெரும் ஜோதி என்று நமக்கு இந்த 6 அந்த வாழ்க்கையையும் உள்ளடக்கியது அப்படி என்பது சுத்த சன்மார்க்கத்தில் அது எல்லாமே கலந்து இருக்கின்றது. தனித்தனியாக அதை அடைய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இப்போ சுத்த சன்மார்க்கத்தை நாம் கடைபிடித்து அதனுடைய அருளை பெற்று அந்த வாழ்க்கை பெறும்போது இந்த வள்ளலாருக்கு முன்பு சொல்லப்பட்ட இந்த 6 அந்தமும் இந்த சன்மார்க்கத்துக்குள்ள எல்லாம் அடங்கிவிட்டது என்பதை நாம் புரிந்து கொண்டு சன்மார்க்கத்தை கடைபிடித்து ஒழுக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். எல்லா உயிர்களும்.